Usilampatti அருகே செக்கானூரணியில் வரும் இருபத்தி நான்காம் தேதி அதிமுக சார்பில் நடைபெறும் உண்ணாவிரத போராட்டத்திற்கான இடத்தை அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் நேரில் ஆய்வு செய்தனர். தென் மாவட்டங்களில் கள்ளர் சீரமைப்பு துறையின் கீழ் இயங்கும் அரசு கள்ளர் பள்ளிகளை பள்ளி கல்வித்துறையுடன் இணைக்கும் நடவடிக்கைக்கு எதிராக பல்வேறு அமைப்பினர் தொடர் போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக அதிமுக சார்பில் வரும் இருபத்தி நான்காம் தேதி செக்கானூரணியில் மதுரை, தேனி, திண்டுக்கல் மாவட்ட நிர்வாகிகள் இணைந்து மாபெரும் உண்ணாவிரத போராட்டம் நடத்தப்படும் என முன்னாள் முதல்வரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி அறிவிப்பு வெளியிட்டிருந்தார். அதன்படி வரும் இருபத்தி நான்காம் தேதி செக்கானூரணியில் நடைபெறும் இந்த உண்ணாவிரத போராட்டத்திற்கான இடத்தை இன்று முன்னாள் அமைச்சர்கள் திண்டுக்கல் சீனிவாசன், செல்லூர் ராஜு, ஆர் பி உதயகுமார் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் ராஜன் செல்லப்பா, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் doctor Saravanan, forward bloc Kathiravan, E Mahendran, நீதிபதி உள்ளிட்டோர் தலைமையிலான நிர்வாகிகள் நேரில் ஆய்வு செய்தனர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன், எடப்பாடி பழனிசாமியின் உத்தரவின்படி வரும் இருபத்தி நான்காம் தேதி மதுரை, தேனி, திண்டுக்கல் மாவட்ட அதிமுக மற்றும் தோழமை கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் இணைந்து இந்த உண்ணாவிரத போராட்டம் காலை எட்டு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை நடைபெற உள்ளது. மற்ற விவரங்களை உண்ணாவிரத போராட்டத்தின் போது தெரிவிக்கின்றோம் என பேட்டியளித்தார்.
எங்களின் இதய தெய்வமாக ஏற்றிருக்கின்ற மாண்புமிகு எடப்பாடியார் அவர்களின் அன்பு ஆணைக்கிணங்க கள்ளர் சீரமைப்பு பள்ளிகள் மற்றும் விடுதிகளை முடக்க முயற்சிக்கும் விடியா ஸ்டாலின் திமுக அரசை கண்டித்தும் பள்ளி கல்வித்துறையோடு இணைக்கும் முயற்சியினை கைவிட வலியுறுத்தியும் மாபெரும் உண்ணாவிரத போராட்டம் திண்டுக்கல், தேனி, மதுரை ஆகிய மூன்று மாவட்டங்களில் உள்ள தோழமை அண்ணா திமுக கழகத்தின் தோழமை கட்சிகள், சமுதாய அமைப்புகள் மற்றும் பொதுமக்கள், பாதிக்கப்பட்டவர்கள் அத்தனை பேருமே சேர்ந்து ஒரு மாபெரும் உண்ணாவிரத போராட்டம் செக்கானூரணி திருமங்கலம் தொகுதியில் அடங்கிய செக்கானூரணி பேருந்து நிலையத்துக்கு எதிரில் காலை ஒன்பது மணியிலிருந்து மாலை ஐந்து மணி வரை நடைபெற இருக்கிறது. அந்த இடத்தை இங்கே வந்திருக்கிற அத்தனை தலைவர்களும் பார்வையிட்டிருக்கிறோம். மற்ற செய்திகளை அன்றைக்கு பேசிக்கொள்வோம். நாளை மறுநாள் வச்சுக்கோங்க. ஓடி போயிடலாம் போங்க.